திருச்சிற்றம்பலம். நாவுக்கரசர் அருளிய நான்காம் திருமுறை நம்ம பழைய தேவார புத்தகத்தில் நாற்பத்தி ஏழாம் பக்கம் இருக்குது. பண் திருநேரிசை, ராகம் நடபைரவி, தாளம் ஆதி, தட்டி எடுக்க வேண்டும். தோடுலா மலர்கள் தூவி தொழுதெழு மார்க்கண்டேயன் வீடு நாளணுகிற்றென்று மெய்கொள்வான் வந்த காலன். தோடுலா மலர்கள் தூவி தொழுதெழு மார்க்கண்டேயன் வீடு நாளணுகிற்றென்று மெய்கொள்வான் வந்த காலன். பாடுதான் செலவும் அஞ்சி பாதமே சரணம் என்ன, பாடுதான் செலவும் அஞ்சி பாதமே சரணம் என்ன. சாடினார் காலன் மாள சாய்க்காடு மேவினாரே, சாடினார் காலன் மாள சாய்க்காடு மேவினாரே, சாய்க்காடு மேவினாரே. வடம் கெழு மலை மத்தாக வானவர் அசுரரோடு கடைந்திட எழுந்த நஞ்சம் கண்டு பல்தேவர் அஞ்சி. வடம் கெழு மலை மத்தாக வானவர் அசுரரோடு கடைந்திட எழுந்த நஞ்சம் கண்டு பல்தேவர் அஞ்சி. அடைந்து நும் சரணம் என்ன அருள் பெரிதுடையராகி, அடைந்து நும் சரணம் என்ன அருள் பெரிதுடையராகி. தடம் கடல் நஞ்சம் உண்டார் சாய்க்காடு மேவினாரே, தடம் கடல் நஞ்சம் உண்டார் சாய்க்காடு மேவினாரே, சாய்க்காடு மேவினாரே, சாய்க்காடு மேவினாரே. அரணிலா வெளிய நாவல் அருநிழலாக ஈசன் வரணியலாகி தன்வாய் நூலினால் பந்தர் செய்ய. அரணிலா வெளிய நாவல் அருநிழலாக ஈசன் வரணியலாகி தன்வாய் நூலினால் பந்தர் செய்ய.
முரண் இலா சிலந்தி தன்னை முடியுடை மன்னனாக்கி, முரண் இலா சிலந்தி தன்னை முடியுடை மன்னனாக்கி தரணிதானாள வைத்தார் சாய்க்காடு மேவினாரே. தரணிதானாள வைத்தார் சாய்க்காடு மேவினாரே. சாய்க்காடு மேவினாரே. சாய்க்காடு மேவினாரே. சாய்க்காடு மேவினாரே. திருச்சிற்றம்பலம்.